ஆர்த்தியை பிரிந்து வாழ்ந்து வரும் ரவி மோகன் தன் தெரபிஸ்டான கெனிஷா பிரான்சிஸுடன் சேர்ந்து திருமண விழாவுக்கு சென்ற வீடியோ வைரலான பிறகு புது புயல் கிளம்பியிருக்கிறது. அந்த வீடியோ வைரலானதும் ஒரு வருடமாக அமைதியாக இருந்த ஆர்த்தி இன்ஸ்டாகிராமில் 2 பக்க அறிக்கை வெளியிட்டார். அதை பார்த்தவர்களோ ரவி மோகனும் ஆர்த்தியும் பிரிய கெனிஷா பிரான்சிஸ் தான் காரணம் என மீண்டும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். முன்னதாக ரவி மோகன் விவகாரத்தை அறிவித்த போதும் கெனிஷா பிரான்சிஸ் தான் ஆர்த்தி வாழ்க்கையை கெடுத்ததாக பேசப்பட்டது. அப்பொழுது பேட்டி அளித்த கெனிஷா தன்னால் ரவி மோகனுக்கு விவாகரத்து நடக்கவில்லை என்றார். அந்த பேட்டியில் கெனிஷா பிரான்சிஸ் கூறுகையில், என் மீது சுமத்தப்படும் புகார்களில் உண்மை இல்லை. என்னால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு அப்படியே அமைதியாக இருந்துவிட முடியாது. என் கண்ணியத்தை யாரும் கேள்விக்குறியாக்க விடமாட்டேன். நான் பாடிய இதை யார் சொல்வாரோ என்கிற பாடலை ரவி மோகன் வெளியிட்டார். அப்பொழுதுதான் அவரை முதல் முறையாக பார்த்தேன். அதன் பிறகு நானும் அவரும் பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. ரவி மோகன் தன் மனைவியை பிரிய நான் தான் காரணம் என சில செய்திகளை பார்த்தேன். அதில் உண்மை இல்லை. மனமுத்து பிரிய தன் வக்கீல் மூலம் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிய பிறகே ரவி மோகன் என்னை சந்தித்தார். தெரப்பிக்காக வந்தார். சென்னையில் இருக்கும் யாருக்கும் தெரிய வேண்டாம் என பெங்களூர் வந்தார். அவரை உடனே கிளைண்டாக நான் ஏற்கவில்லை. என்னால் அவருக்கு உதவி செய்ய முடியும் என்பதை முதலில் உறுதி செய்ய விரும்பினேன். ஆர்த்தியை திருமணம் செய்து கொண்டதால் எமோஷனலாக பாதிக்கப்பட்டார் ரவி மோகன். அவருக்கு நடந்த கொடுமை வேறு எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ நடக்கவே கூடாது. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தன் மகன்களுடன் ரயில் நிலையத்தில் அமர்ந்திருந்த போது எடுத்த வீடியோ மற்றும் சில புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். வீடியோ புகைப்படங்களை வெளியிட்ட ஆர்த்தி ரவி கூறுகையில், நான் உங்களை நினைத்து கவலைப்பட நீங்களோ நான் ஓகேவா என்பதை தெரிந்து கொள்ள என்னை பார்ப்பது தெரிகிறது. நீங்கள் வேகமாக வளர்ந்து வருகிறீர்கள். நீங்கள் இது போன்ற சூழலில் வளரக்கூடாது. ஆனாலும் நீங்கள் தைரியமாகவும் அதே சமயம் அன்பாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் கவனிப்பதால் நான் சில இடங்களில் நிமிர்ந்து போராடுகிறேன். அதே சமயம் நீங்கள் இன்னும் சிறுவர்கள் என்பதால் சாஃப்டாக போராடுகிறேன். இந்த அன்னைய தினத்தில் நான் என்னை கொண்டாடவில்லை. என்னுடன் இருக்கும் 2 பேரை கொண்டாடுகிறேன். ஆரவ், அயான். நாம் நெருப்பில் நடக்கலாம், ஆனால் சேர்ந்தே நடக்கிறோம் என்றார். ஆர்த்தி ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட, கெனிஷா பிரான்சிஸ் மறுபக்கம் இன்ஸ்டா ஸ்டோரி போட, ரவி மோகன் ஒரு பக்கம் அமைதியாக இருந்து வருகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.